ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
அரசியலமைப்பு தந்தை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்தநாள் விழா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி பஸ் நிலையம் அருகில் டாக்டர் அம்பேத்கர் அலங்கரிக்கப்பட்ட புகைப்படத்திற்கு சேரன் மகாதேவி திமுக ஒன்றிய கவுன்சிலர் முத்துப்பாண்டி என்ற பிரபு மற்றும் சேரன் மகாதேவி நகர செயலாளர் மனிஷா செல்வராஜ் ஆகியோர் டாக்டர் அம்பேத்கர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் திமுக கவுன்சிலர்கள் சங்கர் கணேஷ், மாவட்ட திமுக தொண்டரணி துணை அமைப்பாளர் சுரேஷ், சேரன் மகாதேவி பாராளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் சோஃபிகா அன்வர், கேடிசி கணேசன், கூனியூர் பிரகாஷ் மற்றும் கழகத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.